கண்ணிராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க கண்ணி அப்படின்னாவே பயம் அறியாதவங்க தான் மற்றவங்களுக்கு இவங்களுடைய தோற்றம் எப்படி தெரியுமா இருக்கும் ரொம்ப சாதுவா இருக்கும் என்னப்பா கூப்பிட்டு மிரட்டினா கூட போலயே இந்த பார்த்தா ரொம்ப அப்பாவியா இருக்கே புள்ள பூச்சியா இருக்கே இப்படி மற்றவங்க ராசிக்காரங்களை அடையாளப்படுத்துவாங்க ஆனா இவங்களுடைய செயல்பாடும் இவங்களுடைய மன உறுதியும் நீங்க சோதிச்சு பார்த்தீங்கன்னா நீ நீங்க தாங்க அழுதுருவீங்க அந்த அளவுக்கு உறுதியான மனம் படைத்தவங்க தான் ஆனா நான் இன்னொரு பக்கம் ஒத்துக்கிறேன் பாசத்துல கட்டாயம் கண்ணீர் வடிக்க கூடியவங்க தான் ஒருத்தவங்க மேலே பாசம் வச்சுட்டா அந்த பாசத்துக்கு உரியவங்க தகுதி இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி அவங்க தப்பா இருந்தாலும் பரவாயில்லைங்க நான் வச்ச பாசம் உண்மைன்னு சொல்லிட்டு அந்த பாசத்தை கடைசி வரைக்கும் துளி அளவும் குறையாம பாத்துக்கிறதுல கண்ணி அடிச்சுக்கிறதுக்கு நாட்களே கிடையாதுங்க இதனாலேயே கண்ணியுடைய மனநிலையும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க ஏன் நம்ம எவ்வளவு பண்ணாலும் திரும்பவும் நம்ம மேல பாசமா இருக்கானு இதுக்கெல்லாம் சூடு சொரணையே இல்ல போல இப்படி எல்லாம் ஒரு சிலர் பேசுவாங்க அசுங்கப்படுத்தி இருப்பாங்க அவமானப்படுத்தி இருப்பாங்க அந்த திரும்ப திரும்ப உதாசனப்படுத்தக்கூடிய பாசத்துக்கு சொந்தக்காரங்க இவங்களாதாங்க இருப்பாங்க இவங்க பாசம் உண்மையா இருக்கும் அதை வந்து மத்தவங்க தூக்கி தேவைக்கு பயன்படுத்தி தேவை முடிஞ்ச முடிஞ்ச பிறகு தூக்கி போற்றுவாங்க இந்த விஷயம் உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க கண்ணிராசிக்காரர்களுக்கு இந்த பாச போராட்டம் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு அப்ப ராசிக்காரங்க ஏமாளிகளா அப்படின்னா உங்களுக்கு அவங்க ஏமாளியா தெரிஞ்சாலும் கடவுளுடைய வகையில இவங்க உண்மையானவங்க கடவுள் நினைப்பாரு நம்ம படைப்புல கண்ணிராசி உன்னதமான படைப்புன்னு நினைப்பாரு சோ இத வந்து கண்ணிராசிகள் பார்த்துட்டு இருக்கீங்க உங்களை யார் ஏமாளியா நினைக்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சு விடுங்க இன்னொரு விஷயம் சொல்றேங்க கண்ணீராசிகளை கண்ணீர் வடிக்க விட்டீங்கன்னா உங்களுடைய பாவ கணக்கு பல மடங்கு ஏறிடுங்க இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அமைதியாக பேசி காரியம் சாதிக்க கூடியவங்க இவங்களாதான் இருப்பாங்க தனக்கு நேர்ந்த அவமானங்களை படிக்கட்டுகளாக மாற்றி முன்னேறும் குணம் படைச்சவங்க இது வந்து ஒரு சிலர் நினைப்பாங்க இல்லையா அவனை நம்ம ஏமாத்திட்டோம் இனிமேலுக்கு என்ன போய் அப்படின்னு நினைப்பாங்க அந்த ஏமாற்றம் அவங்களுக்கு முன்னேற்றம் அதை நீங்க ஃபஸ்ட் ஞாபகத்துல வச்சுக்கோங்க வெள்ளை மனம் படைத்தவங்க பிள்ளை குணம் கொண்டவங்க இவங்க எடுத்த காரியத்தை முடிக்காம பின்வாங்க மாட்டாங்க குழந்தை குணம்ங்கிறது என்னமா குழந்தை என்ன பண்ணுங்க அதுல இருக்கிற நல்லது கெட்டதை எதையும் பார்க்காது வேணும்னா வேணும்னு அடம் பிடிக்கும் அந்த மாதிரி தான் அதுக்குன்னு இவங்க எடுத்தோம் கவுத்தோம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க அதனுடைய ஆதி முதல் அந்தம் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி போனா அதை செஞ்சு முடிக்க முடியுங்கிறதுல வல்லவர்கள் அதே மாதிரி தூங்க கூட மாட்டாங்க நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் அதீத சிந்தனை எல்லாத்துக்கும் மேல யாரு மனசும் புண்படாம பேசுறதுல கண்ணி ராசிக்காரர்கள் வல்லவர்கள் அந்த மனசு நோக வேணாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறதுல இந்த மனசு இந்த கழு யாருக்குங்க இருக்கு கண்ணி ராசிக்காரர்களுக்கு தாங்க இருக்கு ஆனா இவங்க அப்படி நினைக்கிறாங்க இவங்களை சுத்தி இருக்கவங்க யாராவது ஒரு துளியாவது நினைக்கிறாங்களா கண்ணி ராசிக்காரர்கள் எல்லாம் போங்கையா உங்களுக்கெல்லாம் ஒரு நாள் பதில் சொல்லக்கூடிய காலம் வரும் இதுதான் கண்ணிராசியுடைய மனநிலை இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு நிறைய கஷ்டங்களை கடந்து வந்திருக்கக்கூடிய கண்ணிராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க ஒரு உறவால உங்க வாழ்க்கையே மாற போகுதுங்க ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க மே மாதம் தேதியிலிருந்து வந்து பதம் பார்த்துட்டாங்க எங்களுக்கு வந்து பரலோகம் போகிற அளவுக்கு வேலை பார்த்து வச்சுட்டாங்க ரைமிங்கா பேசுற மாதிரி இருக்கா ரைமிங்லாம் இல்லைங்க தான் பேசிட்டு இருக்கேன் ஏன்னா உங்களுடைய கரண்ட் சிச்சுவேஷன் நிறைய துரோகங்களை தாண்டி வாழ்க்கை வந்து உருண்டுட்டு இருக்கு தாண்ட முடியாத அளவுக்கு திரும்ப திரும்ப துரோகங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த நிலையில உறவுன்னு சொன்ன இல்லையா நவ கிரகங்கள்லயே முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு தாங்க உங்களுக்கு உறவா வரார் இதுவரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு இப்ப பத்தாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய பகையை எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கொடுக்க போறாருங்க அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாங்க இப்ப குரு வந்து நல்லவர் வல்லவர்னு சொல்றியேமா குருங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதி பரம்பொருள் பொருளாகிய இறைவன் தன்னுடைய சக்தியை பிரம்மா விஷ்ணு ருத்ரன்னு மூன்று அம்சங்களாக படைச்சு பிரம்ம தேவருக்கு கொடுத்தாருங்க பிரம்ம தேவர் படைப்பு தொழில தனக்கு உதவி புரிய சப்தம ரிஷிகளை உருவாக்கினார் அந்த ஏழு ரிஷிகள் மூலம் மனித குலம் உருவாச்சு அசுர குலம் உருவாச்சு அந்த ஏழு ரிஷிகள்ல ஒரு முனிவரின் மகன் இந்த பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய வியாழ பகவான் ஜோதிட சாஸ்திரப்படி முழு சுப கிரகம் இந்த அமைப்பையும் பெருமையும் பெற்ற ஒரே கிரகம் இவர் சோ பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் தேவர்களுக்கு எல்லாமே தலைவர் இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையில ரெண்டு முக்கியமான விஷயத்துக்கு காரணகர்த்தாவா தனம்னு சொல்லக்கூடிய பணத்துக்கும் இரண்டாவது புத்திர சொல்லக்கூடிய குழந்தை செல்வத்துக்கும் இவர் தான் சர்வ வல்லமை பெற்ற கிரகம் இவர் நினைச்சா மட்டும்தான் இது நமக்கு நிலைக்கும் கிடைக்கும் சோ அந்த வகையில இது மட்டுந்தான் குருவுடைய ஆதிக்கமானு கேட்டா ஞானம் கூர்ந்த மதிநுட்பம் நிதித்துறை நீதித்துறை வங்கி கல்வி வேத உபதேசம் இது எல்லாம் குருடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டுதாங்க சோ குருபகவானுடைய அருள் இருந்தா இந்த துறைகள் எல்லாத்துலயுமே நீங்க சாதிக்க முடியும் இது எல்லாத்துக்கும் மேல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திருமணம்ங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமானது சோ திருமணத்துக்கு முக்கியமான கிரகமே குருபகவான் தான் ஒருத்தவங்க வந்து என்கிட்ட ஜாதகத்தை தூக்கிட்டு வராங்க அம்மா பண வசதி இல்ல நிறைய கஷ்டம் இருக்குது திருமணம் நடக்கல திருமணம் தடைபட்டுக்கிட்டே போகுதுன்னு சொன்னா அவங்களுடைய ஜாதக கட்டத்துல குரு எங்க இருக்கார் குருவுடைய பார்வை எங்கெங்க விழுது அதனுடைய பல 观点。 அப்படி மறைக்கப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தாங்க பார்ப்போம் இவர் தான் காரணம் இவர் உங்க வாழ்க்கையில நல்லா இருந்தா மட்டும்தான் திருமணமே கை கூடி வரும் எல்லாத்துக்கும் மேல இவர் எந்த ஸ்தானத்தை பலம் இருக்கக்கூடிய இடத்தை விட சோ குருவுடைய பார்வைங்கிறது சர்வ தோஷத்தையும் நிவர்த்தி செய்யும் அதுதான் சனி பயிற்சியா இருக்கட்டும் ராகு கேது பயிற்சியா இருக்கட்டும் எந்த பயிற்சி நமக்கு கை கொடுக்கலனாலும் குரு பயிற்சி வருதா நமக்கு ஏதாவது ஒரு நல்லது பிறக்குன்னு சொல்றோம் அந்த வகையில் இந்த மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து குருனுடைய அமைப்புங்கிறது கண்ணி ராசிக்காரர்களுக்கு பாதகமா சாதகமா கட்டாயம் சொல்றங்க சாதகம் தான் பயம் வேண்டாம் பத்தாம் இடம்ங்கிறது பதவியே பறி போகும்னு சொல்றாங்களேன்னு பயப்பட வேணாம் அதுல வந்துட்டு உங்களுக்கு விதிவிலக்கா தான் இருக்கு ஒரு சில விஷயங்கள்ல மாற்றம் அடையுதுங்க அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினாலாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை பத்தாம் இடத்துல வந்து அமரக்கூடிய குருவினால ஆபத்தா அப்படிங்கிற கவலை சுத்தமா வேணாங்க வேலை பார்க்க கூடிய இடத்துல கவனத்தோடையும் நிதானத்தோடையும் நடந்துகிட்டா மட்டும் போதும் மற்றபடி யாருக்கும் ஜாமீன் கொடுக்கறதும் கூடாது வங்கி லோன் தொடர்பா யாருக்கும் பரிந்துரையும் பண்ணக்கூடாது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஜாமீன் கையெழுத்து போடுறது லோன் வாங்கி கொடுக்கிறது கையெழுத்து போடுறது இந்த கவனக்குறைவா நடந்துக்கிறது பொறுமை எழுந்து செயல்படுறது இந்த நாலு விஷயத்தையும் மட்டும் நீங்க செய்யலன்னா உங்களுக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க போங்கடா தூரம் அப்படி அப்படிங்கிற மாதிரி நீங்க வீர நடை போடலாம் வெளி இடங்கள்ல சமூக அமைப்புகள்ல பதவிகள் தேடி வந்தாலும் யோசித்து செயல்படுவது நல்லது ஆனா இந்த மாதிரி பதவிகள்ல உங்களுக்கு தேடி வருங்க அதே போல கூட்டு தொழில் செய்யறவங்க எச்சரிக்கையா இருக்கணும் எந்த விஷயத்திலுமே மத்தவங்களை சுத்தமா நம்பவே கூடாது அதை நீங்க தொழில் செய்யறீங்களா என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க வேலை பாக்குறீங்களா பண்ணுங்க எதுவா இருந்தாலும் உங்களுடைய வேலையை நீங்களே நேரடியா இறங்கி செய்யறது நல்லதுங்க அதே மாதிரி முக்கியமான கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம் இந்த கண்ணீராசிக்காரர்களுக்கு மேக்சிமம் தோல்விக்கான காரணமே இந்த அலட்சியம் தாங்க அப்ப என்ன இவங்க பத்தியும் கண்டுக்க மாட்டாங்களா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க எல்லாரையும் நம்பி ஒப்படைச்சிருவாங்க அது சுத்தமா வேண்டாம் அதே போல தன்னம்பிக்கையோட செயல்பட போறீங்க ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகமாகும் இதையடுத்து குரு பகவானுடைய பார்வைக்கு என்னென்ன பழனா குரு அவரை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு இரண்டாம் வீட்டை பாக்குறார் உங்க பேச்சுகள்ல முதிர்ச்சி தெரியும் வரவேண்டிய பணம் கைக்கு வரும் குடும்பத்துல நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவே இருக்காது இருந்தாலும் வீண் சந்தேகங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது இந்த கண்ணி என்ன பண்ணும்னா நடந்ததையும் யோசிப்பீங்க நடக்க போறதையும் யோசிப்பீங்க நடந்துகிட்டு இருக்கிறதையும் யோசிப்பீங்க அளவா யோசிங்க அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நினைச்சு வைக்கும் இந்த வீண் சந்தேகம் அது அப்படியா இது அப்படியா அந்த என்ன சொல்லுவாங்க சிபிசிஐடி வேலை பார்க்குற அந்த மூளையை கொஞ்சம் ஆஃப் பண்ணி தான் வைங்களேன் அதே போல குரு சுக வீட்டை பார்க்கறதுனால தாயாருடைய வருத்தங்கள் நீங்கும் அவங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும் சிலர் வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு வங்கி கடன் கிடைக்கும் அதே போல குரு பகவான் வந்து ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால பழைய கடன்களில் ஒரு பகுதியை தீர்க்க வழிபிறக்கும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருக்குன்னா அவை உங்களுக்கு சாதகமாக முடியும் அதே போல பழைய ஆவணங்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம் அடுத்ததாக குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் அதிகாரம் உங்களுடைய அஷ்டமாதிபதியுமான செவ்வாயின் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா சிலருக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்யக்கூட வாய்ப்பு இருக்கு புதுசாக அறிமுகமானவர்களை நம்பவே கூடாது அடுத்து ராகுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கிறதுனால திடீர் பணவரவு செல்வாக்கு உயிரும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நடக்கும் எதிர்ப்புகள் அடங்கி போகும் எதிரிகள் எல்லாம் உங்க மேல ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற கோபத்தில் இருந்தா கூட உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க அடங்கி போவாங்க உங்களை எதிர்க்கவே முடியாது அதே போல திடீர் பயணங்கள் பயணங்கள் உண்டு அந்த பயணங்கள் உங்களுக்கு பயன் கொடுக்கும் வேற்றுமொழிக்காரர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு உங்களுடைய சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமான குரு அவருடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் தாயா தாரமா அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்கும் கடனை நினைச்சு வருத்தப்படுவீங்க ஆனா வருமானத்துக்கு குறைவில்லாம நிறைவா கொடுப்பாருங்க அதே போல கணவன் மனைவி அனுசரிச்சு போறது நல்லது உறவுக்காரங்களை பத்தி மத்தவங்க கிட்ட குறை சொல்றதையும் தவிர்த்துக்கோங்க குருபகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறாரு கவலை வேண்டாம் அடுத்ததா குரு பகவான் கடகத்தில் பயணிக்கும்போது போது குடும்பத்தில் நல்லது நடக்கும் பணப்புழக்கம் அதிகமாகும் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும் இதைத் தொடர்ந்து குருபகவான் பகவான் வக்ர கதியில் இருக்கிறதுனால வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும் யதார்த்தமான பேச்சால எதையுமே சாதிக்க போறீங்க இதை பொதுப்படியா வியாபாரம் செய்யறவங்களுக்கு சந்தை நிலவரங்களை அறிஞ்சு கொள்முதல் செய்யறதுனால பழைய பாக்கிகள் எளிதில் வசூலாகுங்க சிலர் வந்து கடையை விரிவுபடுத்துவீங்க கெமிக்கல் கமிஷன் எலக்ட்ரிக்கல் மற்றும் துணி வகைகளால கூட்டு தொழில் லாபம் திடீர் லாபம் அடைவீங்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் உத்தியோக கம்பெனிகள்ல இருக்கவங்க வேலை சுமைங்கிறது குறையுங்க சம்பள உயர்வு உண்டு சக ஊழியர்கள் உங்களை அரவணைச்சு நடந்துப்பாங்க மூத்த அதிகாரிகளை பத்தி குறை கூறாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது குறிப்பாக கணினி துறையில இருக்கவங்களுக்கு வெளிநாட்டில இருந்து வேலை வாய்ப்புகள் தேடி வரும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீங்க சாதிச்சும் காட்டுவீங்க ஒட்டுமொத்தமா இந்த குரு பேச்சு நீங்க நிதானத்தை மட்டுமே பிரதானமா கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே வெற்றி பெறும் உங்களை ஒருத்தராலும் இப்படி சும்மா அசைக்க கூட முடியாது ஏன்னா ஒருத்தவன் வேகமாக நடக்கிறான் அவன் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒருத்தவன் நிதானமா நடக்கிறான் அப்படின்னா அந்த இடத்துல அவன் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அது தாங்க கண்ணிராசிக்காரர்கள் ஃபாலோ பண்ணணும் சோ இப்போ வரைக்கும் பார்த்தது கண்ணிராசிகளுக்கான பொது பலன்கள் குரு என்ன சொல்றாரு அதான் ஒண்ணுமே இல்லைங்க கண்ணீராசிக்காரங்க அதனால நீங்க பயமே பட வேணா நான் உனக்கு பாதுகாப்பு கொடுக்கறேன் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனமா இருந்துக்கோ இப்படிதான் சொல்லி முடிக்கிறார் இதை தாண்டி கண்ணீராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே குரு என்ன சொல்ல போறார் முதல்ல உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுக்கு செல்வாக்க உயர்த்தி கொடுக்கறாங்க ஒட்டு நீ யாரா வேணா இருங்க ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எந்த துறைகளில் வேணாலும் இருங்க கூலி வேலை செய்யுங்க தனியார் துறையில வேலை பாருங்க இல்ல வெளிநாட்டுல வேலை பாருங்க இல்ல பெரிய தொழில இருங்க அரசியல் வாதிகள் எல்லாருக்குமே செல்வாக்கு உயர்வு அதாவது இவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நன்மையை உண்டாக்க போறார் செல்வம் செல்வாக்கு அதிகரிச்சு கொடுக்கிறார் வீடு வாகனம் பட்டம் பதவின்னு எல்லாமே வளமா மாறப்போகுதுங்க நீங்க இழந்தது எல்லாத்தையுமே மீண்டும் பெற போறீங்க பத்து ரூபாய் இழந்திருந்தா கூட பல லட்சமா உங்க கையில கொடுக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே உங்களை வந்து இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் போக்கி தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே நடத்தி கொடுக்கிறார் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து கொடுக்கிறார் உடல்நிலையில முன்னேற்றம் இருக்கும் மனநிலை மகிழ்ச்சி இருக்கும் தொழில் புரியவர்களுக்கு உழைப்பை அதிகரிக்கிறார் பணியாட்களுக்கு பொறுப்பை உயர்த்தி வைக்கிறார் வியாபாரிகளுக்கு அக்கறையை உண்டாக்குறார் சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றத்தை ஏற்படுத்துறார் என்னதான் பத்தாம் இடம்ங்கிறது குரு பதவியை பறிப்பாருன சொல்லிக் கொடுத்தாலும் நேர்மையா இருக்கிறவங்களுக்கு உண்மையா உழைக்கிறவங்களுக்கு குரு வந்து சோதனைக்கு ஆளாக்கவே மாட்டாருங்க பயப்படவே வேணாம் அவருடைய உங்களுக்கு இன்னும் அதிகமான நட்பலன்களை தான் கொடுக்க போகுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நெருக்கடிகள் போகுது எடுக்கிற முயற்சிகள்ல லாபம் இருக்க போகுது பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் திருமண வயதில் இருக்கவங்களுக்கு மனமாலை எருங்க வேலையின் காரணமாகவோ கரு பிரிஞ்ச தம்பதிகள் வந்து ஒன்று செய்து வரக்கூடிய முன்னேற்றத்தை அடைய போறீங்க வருமானம் பல மடங்கு உயரப்போகுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பம் பிரச்சனை எல்லாமே விலகி நிம்மதி உண்டாக போகுது எதிர்பார்த்த பணம் கையில வரப்போகுது பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க புதுசா இடம் வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்குவீங்க இது போன்ற கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது அதே மாதிரி உடல் பாதிப்புகள் விலகுது வேலை தேற்றவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எதிர்ப்புகள் எல்லாமே விலகுது நோய் நொடிகள் அகழுது இழுப்பறியா இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குது வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருதுங்க இதை தாண்டி பொதுப்படியா சொல்லணுனாக்கா எல்லாத்திலையுமே முன்னேற்றம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகுது அடுத்து தொழில் ரீதியா தொழில் மீது அக்கறை உண்டாகுது சிலர் தொழிலை விரிவு செய்வீங்க முடங்கி கிடந்த தொழிலை மீண்டும் முன்னேற்ற பாதையில பயணிக்க போகுது புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் இந்த காலத்துல வெற்றி கிடைக்குங்க பங்கு வர்த்தகம் ஆன்லைன் பிசினஸ் ஏற்றுமதி இறக்குமதி நிதி நிறுவனம் ஆட்டோமொபைல்ஸ் ரெடிமேட் ஜுவல்லரி அழகு சாதனம் வாகன விற்பனை கம்ப்யூட்டர் எலக்ட்ரானிக் டிரான்ஸ்போர்ட் பப்ளிகேஷன் இந்த மாதிரி துறைகள்ல குறிப்பிட்ட முன்னேற்றம் அப்படிங்கிறது பல மடங்கு இருக்குங்க அடுத்து பணியாட்கள் பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி கூலி வேலை செய்தாலும் சரி பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் நெருக்கடிகள் விலகுது உங்க திறமைகள் வெளிப்படும் கேற்ற ஊதியம் கிடைக்கும் சிலர் வந்து பார்க்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு இடத்துக்கு மாறுவீங்க அது உங்களுக்கு சாதகமாக இருக்கு அதே போல பணியாட்களுக்கு உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருது எதிர்பார்த்த இடம் மற்றும் மாற்றம் பதவி உயர்வு கிடைக்குங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையினால உங்க நிலையில உயர்வு அதே போல படிப்பு வேலை திருமணம் இது போன்ற கனவுகள் நனவாகுது சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் கணவன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருது உடல் பாதிப்புகள் மறையது பொன் பொருள் சேருது குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது மனசுல நிம்மதி உண்டாகுது அடுத்த கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது ஆர்வம் அதிகமாகுது பொது தேர்வு போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும் வெற்றி உண்டாகுது விரும்பக்கூடிய கல்லூரிகளில் விரும்பிய பாடப்பிரிவுகளில் இடம் கிடைக்கும் அடுத்து உடலை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச உழைப்பினால அலட்சிய புத்தியால உடல் பாதிப்பு இருந்துச்சு இல்லையா அது எல்லா அமைப்பு சரியா போகுதுங்க குடும்பத்தை வரைக்கும் குரு பகவானுடைய உங்களுக்கு சுபிக் ஏற்படுத்துது பொருளாதார நிலையில உயர்வை கொடுக்கிறார் செல்வாக்கு அதிகரிக்கிறார் குடும்பத்துடைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சிலருக்கு குழந்தை பாகியம் உண்டு தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை உண்டாகுது நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே குடும்பத்துல நிறைவேற போகுது உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் ஆனோ தினமும் அதிகாலையில நீராடி சூரிய பகவானை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு தடை தாமதங்கள் விலகி போகும் அடுத்ததா அஸ்த நட்சத்திரம் நல்லதே நடக்கும் ஒரு கவலையும் வேண்டாம் குருவ வரைக்கும் உங்களுக்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பையும் அதீத பலன்களையும் கொடுக்க போறார் அதாவது இவரால மனசுல இருந்த சங்கடங்கள் விலகுது வீட்டில் சுபிக்ஷ நிலை உண்டாகுதுங்க செல்வாக்கு சங்கடங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள் மறையுது வாழ்க்கையில முன்னேற்ற பாதை தெரியுது வாழ்க்கை துணை கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்கு தாயாருடைய உடல்நிலையில முன்னேற்றம் இருக்கும் தாய்வழி உறவுக்காரங்கிட்ட ஆதரவு அதிகமாகும் கல்வியில மேன்மை உண்டாகுது புதையல் கிடைச்ச மாதிரி திடீர் யோகம் உண்டாகும் இருந்த சங்கடங்கள் விலக்கி தீராத நோய்கள் தீருது ஆரோக்கியம் உண்டாகுது விரோதிகளால உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் நீங்குது அதே போல ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும் மனசுல மகிழ்ச்சி நினைக்கும் பொதுப்படியா சொல்லணும்னாக்கா இந்த குருவினால யோகமான பழங்கள் அதிகமாகும் இவர் கூட சேர்ந்து சூரியன் செவ்வாயுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாங்க அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மீது அக்கறை உண்டாகுது சிலர் வந்து தொழில விரிவு செய்வீங்க போட்டிகள் விலகுது புதிய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்கும் கல்வி நிதி நிறுவனம் நோட்டு புத்தகம் தயாரிப்பு பங்கு வர்த்தகம் ஆன்லைன் பிசினஸ் ஒப்பந்தம் ஏற்றுமதி இறக்குமதி ஜவுளி குடிநீர் வேளாண்மை ஜுவல்லரி கம்ப்யூட்டர் எலக்ட்ரானிக்ஸ் டிரான்ஸ்போர்ட் பப்ளிகேஷன் திரைப்படம் சின்னத்திரை வலைத்தளம் இது போன்ற தொழில்களில் பல மடங்கு லாபம் உண்டு பட் தொழில் ரீதியாக என்ன தொழில் செய்தாலும் சரி நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஆண்களோ பெண்களோ இல்ல கூலி வேலை செய்யக்கூடிய கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரிங்க அரசு பணியில இருக்கவங்களுக்கு தடைபட்டு வந்த பதவி உயர்வு கிடைக்கும் வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்குங்க தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க சிலர் வந்து பார்க்கக்கூடிய வேலையை வேற வேலைக்கு மாறுவீங்க கூலி வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் பல மடங்கு வருமானம் உயருங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானமும் குடும்பஸ்தானமும் பலம் பெறுவதனால குடும்பத்துல நிம்மதி இருக்குது மனசுல மகிழ்ச்சி அதிகமாகுது உடல் பாதிப்புகள் விலகுது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்குதுங்க எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் தம்பதிகளுக்கு இடையே இணக்கம் உண்டாகுது கல்வியை பொறுத்த வரைக்கும் வித்யாக்காரகன் வீட்டுல ஞானக்காரகன் சஞ்சரிக்கிறதுனால படிப்புல ஆர்வம் கூடும் பொது தேர்வு போட்டி தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும் விரும்பிய கல்லூரிகள்ல விருப்பப்பட்ட பாடப்பிரிவு சேர்வீங்க இதே போல அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுங்க கட்டாயம் அரசு பணி நிச்சயம் அடுத்து உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாட்களாக தொடர்ந்து வந்த மருத்துவ செலவு குறைந்து உடலிருந்த பாதிப்புகள் விலகுது ஆரோக்கியம் மேம்படுதுங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷம் பெறுவதனால நெருக்கடிகள் பிரச்சனைகள் விலகுது பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் பொன் பொருள் சேரும் வீடு வண்டி வாகனம் இது போன்ற கனவுகள் நனவாகுது நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே இப்ப நிறைவேறுது குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்த உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் சிவனை வழிபாடு செய்ய சிவ சிவா என்று அழைக்க வாழ்க்கையில முன்ன தடை இல்லாம இருக்குங்க அடுத்து சித்திரை நட்சத்திரம் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க குருவ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலா வியாபாரத்துல உங்க முயற்சிகள் கூட வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது முயற்சிகளுக்கு ஏற்று ஆதாயத்தை கொடுக்கிறார் உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்போ நனவாக போகுது பட்டம் பதவி அந்தஸ்து செல்வாக்கு எல்லாத்தையுமே உண்டாக்கி கொடுக்கிறார் பொன் பொருள் சேர்க்கையும் வீடு மனை வாகனம் இது போன்ற வசதி வாய்ப்புகளையும் அதிகரிச்சு கொடுக்கிறாருங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை விலக வைக்கிறார் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தடை தடைபட்ட வேலைகளை நடத்தி முடிச்சுப்பீங்க தொழில்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே லாபமா மாறுது சிலருக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றத்தை கொடுக்கிறார் அதே போல தொழில் ரீதியா வியாபார ரீதியா இருக்கக்கூடிய இடத்தை விட்டுட்டு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குறார் பட் அந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமா தாங்க இருக்கு இதை தாண்டி குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது வருமானத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் நீங்குது எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது செல்வாக்கு உயர்ந்து வருமானம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும் வாழ்க்கை துணை கிட்ட இணக்கம் உண்டாகுது தாயாருடைய உடல் நலன்ல முன்னேற்றம் உண்டாகுது கல்வியில மேன்மையை பார்க்க போறீங்க நோய்கள் தீருது அதே போல விரோதிகளால ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்குது வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமா மாறுது எல்லாத்துக்கும் மேல நெருக்கடிகள் இல்லாம போறதுனால இருட்டில் இருந்த வாழ்க்கைங்கிறது வெளிச்சத்துக்கு வருதுங்க அந்த மாதிரி உங்க நிலையில மாற்றம் வரும் செல்வாக்கு வரும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் நிலத்துக்காக ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள்னு போயிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த சொத்து சம்பந்தப்பட்ட இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அந்த சொத்துக்கள் உங்க கைக்கு வருங்க சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் காதல் உறவு இருக்கவங்களுக்கு அந்த காதல் உறவு திருமண பந்தத்துக்குள்ள முடிவாகும் அதே போல உடன்பிறப்புகளால ஆதரவு உண்டு வியாபாரம் தொழில முன்னேற்றம் பார்க்க போறீங்க வேலையில எதிர்பார்த்த உயர்வு ஏற்படும் இதை தாண்டி குரு கூட சேர்ந்து சூரியன் செவ்வாயுடைய சஞ்சாரம் உங்க செல்வாக்க உயர்த்துதுங்க முன்னேற்றத்தை உண்டாக்குது தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் மீது அக்கறை அதிகமாகுது சிலர் வந்து தொழில விரிவு செய்வீங்க தொழிலை எதிர்பார்த்த லாபம் இருக்கும் வேளாண்மை வேளாண்மை சார்ந்த பொருட்கள் மினரல் வாட்டர் குளிர்பானம் உணவகம் மருந்தகம் ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் கல்வி நிறுவனம் நிதி நிறுவனம் ஸ்டேஷ்னரி பங்கு வர்த்தகம் ஆன்லைன் பிசினஸ் ஏற்றுமதி இறக்குமதி கம்ப்யூட்டர் எலக்ட்ரானிக்ஸ் பப்ளிகேஷன் சின்ன திரை வலைத்தளம் இது போன்ற தொழிலில் நல்ல லாபம் பல மடங்கு கிடைக்குங்க பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ எதிர்பார்த்த மாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் மேல் அதிகாரிக்கிட்ட ஆதரவு இருக்கும் செல்வாக்கு அதிகமாகும் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு எதிர்பார்த்த உயர்வும் ஊதியமும் கிடைக்கும் அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து மிகவும் மிகவும் யோகமான காலங்க படிப்பு வேலை திருமணம் எல்லாமே கனவுகள் நனவாக போகுது அதே போல பணியிடங்களில் இருந்த பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்குதுங்க சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகுது உறவுக்காரங்க கிட்ட ஆதரவு உண்டாகுது சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது கல்வியை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் விலகுது வெற்றியை நோக்கி நடைபோட போறீங்க பொது தேர்வு பொறுத்த வரைக்கும் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும் உயர்கல்வி கனவுகள் நனவாகுது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நோய் தொற்று எல்லாமே சரியாகி முழுசா உடல் ஆரோக்கியத்தோடு குடும்பத்தை வரைக்கும் நெருக்கடிகள் விலகுது உறவுக்காரர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகமாகுது கணவன் மனைவி சிறப்பா சிறப்பாக பெண்களுடைய நலனில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சேரும் வீடு வாகன கனவுகள் எல்லாமே அதே போல எதிர்கால நலன்களுக்கு சேமிக்க தொடங்குவீங்க உங்களை முருகப்பெருமானை அணு தினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் நட்சத்திர பலன்கள் எல்லாமே கண்ணீராசிக்கு அதிர்ஷ்டத்தையும் நீங்க கனவுல கூட எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தான் கொடுத்திருக்கார் பயன்படுத்துறது மட்டும்தான் உங்களுடைய வேலை முன்னாடி நான் சொன்ன நாலு விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க இதைத் தாண்டி நீங்க செய்ய வேண்டிய ஆலய வழிபாடு தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள திருவையாறு பஞ்ச நந்தீஸ்வரர் கோயில்ல அருள் பாலிக்கும் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகள்ல குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அதே போல பார்வை அற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும் நிலைத்த நீடித்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் சுபிக்ஷம் நிலைச்சிருக்குங்க வாழ்த்துக்கள் Nandri Vanakam.